மழை பெய்யும் போது வெளில போனீங்கன்னா இந்த பையனுக்கு நடந்த அற்புதம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதுக்கு முடியும் சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரண் அப்படிங்கிற பையனுக்கு இடினா ரொம்ப பயம். ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மழை வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இடி வேற இடிக்குது. சரண் பயந்துட்டு பஸ் ஸ்டாப் கிட்ட நின்றுட்டான். அப்போ கரண்ட் போயிட்டு எந்த லைட்டும் எரியல. இன்னொருத்தர் வராரு நினச்சிட்டு அவர் ஃபேஸு இருட்டில் தெரியல. இடி இடிச்சதும் ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. அப்போ சரண் இடினா பயமா ப்ரோ அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் ஆமான்னு சொல்கிறாரு. மழை லைட்டாக விட்டதும் அவர் கிளம்பிட்டாரு. சரண் கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்புறான். வீட்டுக்கும் போயிட்டான். வாசலில் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தவர் மாதிரி ஒருத்தர் நிற்கிறாரு. சரண் அவரை கூப்பிடுறான். கரண்டும் வருது. அப்போ அவரை பார்த்த சரணுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவர் பார்க்க சரண் மாதிரியே இருக்காரு. பயங்கரமாக இடி இடிச்சனால ரெண்டு வேற வேற உலகத்தில் இருந்த சரண் இப்போ ஒரே இடத்துக்கு வந்துட்டாங்க.